உலக மகா ரவுடியை மண்டியிட வைத்து விட்டார். ஆம், நிபந்தனையின்றி சரணடைந்து விடு என கொக்கரித்தவனை, தெஹ்ரானை உடனே காலி செய் என்று ஆர்ப்பரித்தவனை, ஈரானின் சுப்ரீம் லீடரை கொன்று விடுவேன் என்று கூப்பாடு போட்டவனை போர் நிறுத்தம் பற்றிய அறிவிப்பை வெளியிட செய்திருக்கின்றார் கமேனி. ஆறே ஏவுகணைகள் தாம் முன்கூட்டியே சொல்லிவிட்டு ஏவப்பட்டவைதாம் ட்ரம்பை வழிக்கு கொண்டு வந்துவிட்டன. ஒன்று, போர் நிறுத்தம் செய் அல்லது இடத்தை காலி செய் என்று வளைகுடா நாடுகள் தந்த நிர்பந்தம்தான் ட்ரம்பை ஆட்டங்காண செய்துவிட்டது. கமேனியின் இந்த அதிரடி நடவடிக்கை மூன்று பலன்களை அறுவடை செய்திருக்கின்றார். ஒன்று, யுரேனியம் செறிவூட்டுதல் தொடர்பாக இனி எந்த பேச்சுவார்த்தைக்கும் இடமில்லை. இரண்டாவதாக, போருக்கு முந்தைய நிலையை நீடிக்கும். மூன்றாவதாக, ஆட்சி மாற்றத்திற்கான பேச்சுக்கே இடமில்லை. ஈரான் சொன்னதை சாதித்து விட்டது. அமெரிக்க தளத்தின் மீதான தாக்குதல் நடத்தி பழி தீர்த்து கொண்டது. அமெரிக்காவும் இஸ்ரேலும் தான் மூக்குடைக்கப்பட்டு நிற்கின்றன. இஸ்ரேலில் ஆட்சி மாற்றத்திற்கான வாய்ப்புகள் அதிகமாகிவிட்டன. அமெரிக்காவில் ட்ரம்பின் பிம்பமும் நோபல் பரிசு பற்றிய ட்ரம்பின் கனவும் சுக்குநூறாக உடைந்து நொறுங்கிவிட்டன. போர் வெறியனாக, முன்னுக்கு பின் முரணாக பேசுபவராக, பொய் உரைப்பவராக, திடீர் திடீர் என்று பல்டி அடிப்பவராக, சொகுசு ஆடம்பர பிரியராக, கர்வமும் அகம்பாவமும் பிடித்தவராக, இஸ்ரேலின் அடியாளாக மதிப்பிழந்து நிற்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். அயாத்துல்லா கமேனி அவர்களோ இறை உறுதியும் கொள்கை பற்றும் நிறைந்த ஒப்பற்ற தலைவராக சத்தம் போடாமல் தன் நாட்டு மக்களை அறிவியல் தொழில்நுட்ப களங்களில் மேம்படுத்திய தொலைநோக்குமிக்க தலைவராக அந்நாட்டு மக்களின் அடிப்படை வசதிகளை, கல்வியை, மருத்துவத்தை உறுதி செய்த சிறந்த ஆட்சியாளராக, எல்லாவற்றுக்கும் மேலாக உலக மகா ரவுடியின் கொட்டத்தை முறித்தவராக, வீரஞ்செறிந்த மக்களின் நாயகராக ஓங்கி நிற்கின்றார். எல்லா புகழும் இறைவனுக்கே.